ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஜெயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது ஐந்தாம் தந்திரத்தில் நிராதாரம் எனும் தலைப்பில் முதலாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் உள்ளத்தில் ஒன்றி இருக்கின்ற பரம்பொருளான சிவபெருமான் எவரொருவர் அவனை நினைக்கிறார்களோ அவர்களுக்கே காட்சியளிக்கிறான். சாஸ்திரங்களையும் சம்பிரதாயங்களையும் சமயங்களையும் கடைபிடிப்பவர்களுக்கு அல்லாமல் உள்ளத்தில் நினைப்பவர்களுக்கு அவன் காட்சியளிக்கிறான் என்கிறார். இதோ அந்த பாடல். இமயங்களாய் நின்ற தேவர்கள் ஆறு சமயங்கள் பெற்றனர் சாஸ்திரம் ஓதி அமையறிந்தோம் என்பர் ஆதிபிரானும் கமையறிந்தோர் உள் கலந்து நின்றானே. நிராதாரம், நிராதாரம் என்றால் உருவம். நிராதாரம் என்று உருவம் அல்லாதது. ஆதாரம் என்றால் உருவம், நிராதாரம் என்றால் உருவம் இல்லாதது. இறைவன் உயிரில் உருவமில்லாத அருவமாய் உணர்வோடு கலந்து ஒன்றி இருக்கின்ற தன்மையை விளக்கின்ற பகுதி நிராதாரம் எனப்பட்டது. பல புத்தகங்களில் இந்த வார்த்தை நிராகாரம் அல்லது நிராசாரம் என்று அச்சடிக்கப்பட்டுள்ளது. ஆனால் ஓலைச்சுவடியில் நிராதாரம் என்றே பதிக்கப்பட்டிருக்கிறது. அதனால் நிராதாரம் என்று இதனை நிராகாரம் என்றும் நிராசாரம் என்றும் மக்கள் கூறுகின்றனர். இமயங்களாய் நின்ற தேவர்கள் ஆறு. இமயங்களால் இமயமலை போல் உயர்ந்து விளங்குகின்ற வானுலக தேவர்கள் எல்லாம் ஆறு வகை சமய நெறிகளை கொண்டு ஆண்டவனை அடைந்தார்கள். சமயங்களை பெற்றனர் சாஸ்திரம் ஓதி. இதன் வழியாக சாஸ்திர நூல்களை ஓதி உணர்ந்தவர்கள் தாங்கள் என்று அவர்கள் கூறிக்கொள்வார்கள். அமையறிந்தோம் என்பர் ஆதிபிரானும். ஆனால் ஆதி பிரம்ம ரூபமாக இருக்கின்ற மூல முதல்வனான பரம்பொருளோ கமையறிந்தால் உள் கலந்து நின்றானே. எவரொருவர் தான் எனும் முனைப்பை அடங்க பொறுமையோடு தன்னடக்கத்தோடு உள்ளன்போடு அவனை தேடுகிறார்களோ அவர்களுடைய உள்ளத்திலும் உணர்விலும் இரண்டர கலந்து நிற்கிறான் அந்த பரம்பொருள் என்கிறார் திருமூலர். இதைத்தான் அவர் இமயங்களாய் நின்ற தேவர்கள் ஆறு சமயங்கள் பெற்றனர் சாஸ்திரம் ஓதி அமையமைந்தோம் என்பர் ஆதிபிரானும் கமையந்தார் உள் கலந்து நின்றானே.
இமயமலை போல் உயர்ந்து விளங்குகின்ற வானுலக தேவர்கள் ஆறு வகை சமய நெறிகளை அடைந்தார்கள். அதன் வழியாக சாஸ்திர நூல்களை ஓதி உணர்ந்தவர்கள் தாங்கள் என்றும் கூறிக்கொள்வர். ஆனால் ஆதி பிரம்மஸ்வரூபமாக இருக்கின்ற மூல முதல்வனான பரம்பொருளோ தான் எனும் முனைப்பு அடங்க பொறுமையோடு தன்னடக்கத்தோடு இருப்பவர்கள் உள்ளத்தோடும் உணர்வோடும் இரண்டரக் கலந்து நிற்கிறான் என்கிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.